Hi friends, welcome to Tailor Lifestyle channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோஸ் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. நம்ம சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் ரொம்ப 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 thanks. இதே போல் என்னோடய சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லாஸ்ட்டு ஒரு 3 டேஸாக இப்போ மட்டுமே பார்த்திங்கன்னா 100+ சப்ஸ்கிரைபரை வந்து நம்ம ரீச் பண்ணிட்டோம். இது ரொம்ப பெரிய விஷயம் வந்து. இந்த மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து என்ன டவுட்னாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வந்து உங்கள் டவுட்லாம் கிளியர் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், ஒர்க்குக்கு போகிறவங்களா இருக்கலாம், டெய்லரிங் பிகினர்ஸாக இருக்கலாம், இல்லை ப்ளவுஸ் கட்டிங் வீடியோஸ், அந்த மாதிரி எந்த வீடியோஸ் வேணும், எந்த மாதிரி வீடியோஸ் வேணுங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த மாதிரி வீடியோஸ் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் சிஸ்டர். ஒரு சிஸ்டர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க டே ரொட்டீன் வீடியோ போடுங்கன்னு, நான் கண்டிப்பாக போடுறேன். இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ போடுங்கன்னு சொன்னீங்க, நான் கண்டிப்பாக போடுறேன் சிஸ்டர். ப்ளவுஸ் கட்டிங் வீடியோவும் உங்களுக்கு நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா? அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம டைட்டில்குள்ளே போயிடலாம். டைட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா காலம் பொன் போன்றது. இதுதான் வந்து நான் டைட்டில் வச்சுருக்கேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நான் நிறையவே வந்து டைமை வேஸ்ட் பண்ணிட்டேன்னு சொல்லலாம். இப்போன்னு கிடையாது, ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நான் வேறு மாதிரி, அதாவது எப்படி சொல்கிறதுனா, நம்ம ப்ளவுஸ் வந்து ஸ்பீடாக ஸ்டிச் பண்ணிடுவோம் பார்த்திங்கன்னா. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நான் ஸ்டிச்சிங்க்கு வந்து 13 வருஷம் ஆகுது. இந்த 13 வருஷத்தில் சீக்கிரம் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். அதாவது ஒரு நார்மல் ப்ளவுஸாக ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ஸ்டிச் பண்ணிடலாம், ஒரு லைனிங் ப்ளவுஸாக அது ஒரு 1 ஹவரில் ஸ்டிச் பண்ணிடலாம். அந்த மாதிரி நமக்கு வந்து ஓவர் கான்ஃபிடென்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த ஓவர் கான்ஃபிடென்ஸே வந்து என்னைய வந்து வேலை செய்ய விடாமல் தடுத்துச்சுன்னு சொல்லலாம். ஒருத்தவங்க வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து எனக்கு கேட்குறாங்க, எனக்கு இந்த டயத்துக்கு வேணும்னு கேட்குறாங்க. நம்ம தான் ஒரு 1 ஹவரில் தைச்சிருவோம்ல, அப்புறமே தைச்சிக்கலாம், நம்ம தான் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் அந்த ப்ளவுஸ் தைச்சிடலாம்ல, அப்புறம் தைச்சிக்கலாம், இப்படியே நினச்சி நினச்சி வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு வந்து ரொம்ப டிலே பண்ணேன். என்னோடய கஸ்டமரே நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, நீ வந்து நல்லா ஸ்டிச் பண்ணுற, பட் டயத்துக்கு மட்டும் கொடுக்க மாட்டேங்கிற, அதுதான் உங்ககிட்ட வந்து இருக்கிற மைனஸ் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அவங்களே நிறைய பேர்த்துக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணும்போதே என்னைய வச்சுக்கிட்டே சொல்லுவாங்க, இந்த மாதிரி நீ இவங்க தான் என்னோடய டெய்லர், பட் ஆனால் இவங்கக்கிட்ட கொடுத்தா டயத்துக்கு மட்டும் வராது அப்படிங்கிற மாதிரி என்னை வச்சுக்கிட்டே வந்து சொல்லுவாங்க. அது எனக்கு அந்த டயத்தில் கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்கும். நான் டயத்துக்கு கொடுக்காததுனாலேயே நிறைய கஸ்டமர் வந்து என்னை விட்டு போயிட்டாங்கன்னு சொல்லலாம். இப்போ ஒரு 1.5 வருஷமாக கிட்ட மட்டும்தான் இனிமேல் நம்ம அப்படி இருக்கக்கூடாது, இனிமேல் எல்லாத்துக்கும் டயத்துக்கு கொடுத்துடணும் அப்படின்னு வந்து நான் ரொம்ப யோசித்து முடிவு பண்ணது. பட் ஆனால் இப்போயும் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு மார்னிங் கேட்டாங்கன்னா ஒரு மத்தியானம் ஆகிடுது நான் கொடுக்கறதுக்கு. ஏன்னா நான் மட்டும்தான் சிங்கிளாக ஸ்டிச் பண்ணுறேன், எனக்கு ஹெல்ப்புக்கு யாரும் கிடையாது. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருந்தாங்க, ஸ்டிச்சிங்க்கும் இருந்தாங்க, ஹூக் கட்டுறதுக்கு அந்த மாதிரி இருந்தாங்க. நிறைய பேர் மீன்ஸ் 2 பேர் ஸ்டிச்சிங்க்கு இருந்தாங்க, 3 பேர் ஹூக்கட்டை இருந்தாங்க. இப்போ எல்லாமே நான் சிங்கிளாக ஹேண்டில் பண்ணுறதுனால எனக்கு கொஞ்சம் டிலே ஆகுது. கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்கும் டயத்துக்கு கொடுக்கணும்.
ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, ஓடுற
குதிரைக்கு தான் மதிப்பு, நிற்கிற குதிரைக்கு மதிப்பு இல்லைன்னு சொல்லுவாங்களே, அதை நல்லா நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஓடிக்கிட்டே இருக்கணும் லைஃப்பில். நமக்கு டைம் போனால் திரும்ப கிடைக்கவே செய்யாது. அதனால் ஒவ்வொரு டயத்தையும் நீங்கள் யூஸ்ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா நம்மளோட லைஃப் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது என்னோடய அனுபவத்தில் நான் கற்றுக்கிட்டது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு ரொம்ப வேல்யூபுளானது friends. Okay, thank you for வாட்சிங்.